பாக் தோட்டத்திலிருந்து இன்று காலை உள்ளூர் நேரப்படி பத்து நாற்பத்தைந்திற்கு பேரணியாக வந்த தொழிலாளர்கள் கந்தப்பளை நகரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கந்தப்பளை போலீஸ் நிலையத்திற்கு அருகில் ஒன்று கூடிய மக்கள் தோட்ட அதிகாரியை வெளியேற்ற வேண்டும், அதற்காக ஒரு மாத காலம் எடுத்தாலும் பரவாயில்லை, பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லை, அதிகாரியை வெளியேற்றியே தீருவோம் என கோஷங்களை எழுப்பினர். நுவரெலியா கந்தப்பளை பாக் தோட்டத்தில் தொழிலாளர்கள் தமது வாழ்வாதார தொழில் உரிமை தொடர்பில் தோட்ட நிர்வாகத்திடம் முன்வைத்துள்ள இருபது அம்ச கோரிக்கைகளை அதிகாரி நிராகரித்துள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபது நாட்களாக தங்களது பிரச்சினைக்கு சரியான தீர்வினை எதிர்பார்த்து கந்தப்பளை எஸ்கடோஸ் மற்றும் பாக் தோட்ட பகுதிகளைச் சேர்ந்த பதிவு செய்யப்பட்ட எண்ணூற்றி எண்பத்தி ஆறு தோட்ட தொழிலாளர்கள் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் முன்வைக்கப்பட்டுள்ள இருபது அம்ச கோரிக்கைகளில் முக்கிய கோரிக்கையாக தோட்ட நிர்வாக அதிகாரியை மாற்ற வேண்டும் என்பது பிரதான கோரிக்கை என தொழிலாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.
இந்த தோட்டத்துல இன்றைக்கு இருக்கிற தோட்ட முகாமையாளர் தோட்ட மக்களுக்கு மிக அநீதியான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், மிக கெடுபிடியான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆகவே உங்களுடைய பத்தொன்பது அம்சங்களை முன்வைத்து கடந்த இருபது நாட்களாக போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. இதுவரைக்கும் வந்து எந்த தொழிற்சங்கங்களோ அல்லது இவங்க வாக்களிச்ச எந்த ஒரு பிரதிநிதியோ வந்து இவர்களுக்கு எந்த விதமான தீர்வையும் கொடுக்கல. ஆகவே இன்றைக்கு மக்கள் வீதிக்கு இறங்கி இருக்கிறாங்க. ஆகவே இந்த போராட்டம் வந்து இனி வரும் காலங்களில் உக்கிரமா நடக்கும். அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொன்னா உடனடியாக இந்த தோட்ட துறையை வந்து தோட்டத்துல இருந்து உடனடியாக வெளியே போடணும்.
தோட்டத்தின் நிர்வாக அதிகாரி இராணுவ அடக்குமுறைக்குள் தோட்ட தொழிலாளர்களை அடக்கி வைத்திருப்பதாகவும் தொழிலாளர்களின் பிரச்சினைகளை தீர்க்காது உதாசீனப்படுத்தி வருவதாகவும் தொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தோட்ட நிர்வாக அதிகாரி தோட்ட தொழிலாளி ஒருவரை வீட்டுக்குள் புகுந்து தாக்கியதாகவும் தோட்ட தொழிலாளர்களுடைய பிள்ளைகளுக்கு இலவசமாக வழங்க வேண்டிய போஷாக்கு உணவினை வழங்க மறுத்துள்ளதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
வேதனை கொடுத்து தான் அவர் எங்களை வேலை வாங்குறார். ஒருத்தர் ஒரு உயிரிழப்பு இருந்தா கூட எங்களுக்கு ஆம்புலன்ஸ் வண்டி இல்ல, ஆம்புலன்ஸ் வண்டி இல்ல, ரோட்டு வசதி இல்ல, குடி தண்ணீர் வசதி இல்ல, அவ்வளவும் இந்த துறை தான் எங்களுக்கு இல்லாம இருக்கிறார். ஆனா இதுக்கு சட்டப்பூர்வமா நீங்க நாங்க இதுக்கு மேல இன்னும் ஆர்ப்பாட்டம் செஞ்சு எது சரி உயிர் போகணுமா இருந்தா இந்த மத்திய மாகாண மந்திரி மாதிரி இது முன்னெடுக்கலாம்.
இதேவேளை தோட்ட தொழிலாளர்களுடைய மருத்துவம், இலவச வாகன போக்குவரத்து, கர்ப்பிணி தாய்மாருக்கான சலுகைகள், அரசாங்கத்தினால் வழங்கப்படும் நிதி உதவிகள் போன்றவற்றை வழங்காது தோட்ட நிர்வாகம் புறக்கணித்து வருவதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். தோட்டத்தில் படித்த இளைஞர்கள் அதிகமாக காணப்பட்டாலும் அவர்களுக்கு தோட்ட நிர்வாக காரியாலயத்தில் தொழில் வெற்றிடம் ஏற்பட்டுள்ள நிலையிலும் தொழில் வழங்காமல் இருப்பதையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் தமது கோரிக்கைகளை ஏற்று தாம் வாக்களித்த அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.